unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
நான் இங்கே ஊருக்கு வந்திருக்கேங்கிறதே என் ஃப்ரெண்டுக்கு தெரியாது. சர்ப்ரைஸாக போய் அவள் முன்னாடி நிற்க வேண்டியதான். நேற்றே போயிருக்கணும். நேற்று கோயிலுக்கு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்துட்டு போக முடியல. இன்றைக்காவது போகலான்னு பார்த்தேன். இன்றைக்கி ஊரை சுற்றி காமின்னு சொல்லி அனுப்பிட்டாவ. இதுதான் சரியான சமயம். சாப்பிட்டுட்டு எல்லாம் அங்கங்கே உறங்கிட்டு இருக்காவ. நம்ம அப்படியே போயிட்டு வந்தோன்னா சாயந்தரம் போல் வீட்டுக்கு வந்துடலாம். நான் சென்னைக்கு வேலைக்கு போகிறேன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ஆசை ஆசையாக எடுத்து தந்தா இந்த சுடிதாரை. இதையே போட்டுட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
இவ என்ன நம்மளை ஃபாலோ பண்றாளா? எப்ப பார்த்தாலும் ஒன்று மூஞ்சுக்கு முன்னாடி வந்து நின்னுறியா, இல்லைன்னா முதுகுக்கு பின்னாடி வந்து நின்னுறியா?
ஆசை ஆசையாக வெளியே போகும்போது இவன் முகத்தை பார்த்துட்டுலாம் போகிறோம், விளங்கிரும். இப்படி தான் நான் வெளியே கிளம்பும்போது முன்னாடி வந்து நிற்பியா? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
ஏய், நீ வெளியே கிளம்புறன்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்படியே எனக்கு தெரிஞ்சாலும் நான் உன் முன்னாடி வந்து நிற்கிறனால உனக்கு என்ன பிரச்சனை? நான் எங்க வேணா நிற்பேன்.
நீ எங்கே வேணான்னு இல்லை, உன்கிட்டலாம் பேசி என் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை.
விரும்பலைன்னா போயிட்டே இரு. உன்னை யாரும் வலுக்கட்டாயப்படுத்தி பேசுன்னு சொல்லலை.
சீ, நீ இருக்க லட்சணத்துக்கு உனக்கு கல்யாணம் வேற ஒரு கேடு.
ஏய், என்ன விட்டா பேசிட்டே போற? நான் கல்யாணம் பண்ணுவேன், என்ன வேணா பண்ணுவேன், உனக்கு எதுக்கு கஷ்டமா இருக்கு?
ஐயோ, கஷ்டமாக இருக்கா? எனக்கு எதுக்கு கஷ்டமாக இருக்குது? அந்த பொண்ணை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உன்னையும் ஒரு ஆளாக மதித்து கல்யாணத்துக்கு வேற ஓகே சொல்லியிருக்கா. ம், நீ மற்றவங்க கிட்ட சிரிச்சே நான் பார்த்ததில்ல. இப்படி ஒரு சிடுமூஞ்சியை கட்டிட்டு பாவம் அவள் என்ன தான் பண்ண போகிறாளோ. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு நாள் தான். நீ இருக்க லட்சணத்தை பார்த்து நீ வேண்டான்னு ஓடியே போயிடுவா.
ஏய், வாயை அடக்கி பேசு. என்ன நீ ஏன் ஒரு பஜாரி? என்னைக்காவது ஒரு நாள் உன்னையே ஒருத்தன் ஏத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி தான் ஆக போறான். அவனை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப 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 பாவமா இருக்கு. நானாவது யார்கிட்டையும் சிரிச்சு தான் பேச மாட்டேன், வீண் வம்புக்கெல்லாம் போக மாட்டேன். ஆனா நீ அப்படியா? வாயை திறந்தாலே வல்லு வல்லுன்னு இருக்க. உன்னெல்லாம் கட்டிக்கிட்டு எவன் தான் இப்படி இருக்க போறானோ எனக்கு தெரியல.
ஹலோ, என் லைஃப்பை பற்றி ஒன்றும் நீ அக்கறைப்பட வேண்டாம் என்ன?
அதே தான் சொல்றேன், என் லைஃப்பை பத்தி நீயும் ஒன்றும் அக்கறைப்பட வேண்டாம். எப்படி இருக்கணும் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும். நான்லாம் என் ஒய்ஃபை நல்லா தான் பார்த்துக்குவேன், உன்ன மாதிரி.
ம் ம் ரொம்ப தான் ஆசை. உன்கிட்ட ரெண்டு நாள் பேசினாவே யாரும் இருக்க முடியாதுன்னு ஓடிடுவாங்க.
அவ ஓடுறா ஓடாம போறா, அது ஏன் பிரச்சனை, உனக்கு என்ன வந்துச்சு?
என்னனையும் போ, நான் எதுக்கு உன்கிட்ட பேசி என் டைம் வேஸ்ட் பண்ணணும்?
போடி, நான் நல்லபடியே என் பொண்டாட்டியை வச்சு வாழ்ந்து தான் காட்டுவேன். அதை நீயும் பார்க்க தானே போற?
பார்க்குறேன் பார்க்குறேன், அதையும் நானும் பார்க்க தானே போகிறேன்.
எம்மா. ஏய், இப்போ எதுக்கு சிரிக்கிற?
நீ தானே சொல்லியிருக்க என் முகத்துல சிரிப்பையே பார்த்ததில்லன்னு. இப்ப பார்.
சீ, கொஞ்சம் கூட உனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இல்லைல்ல? ஒரு பொண்ணு கண்ணு முன்னாடி கீழே விழுந்திருக்கான், அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்னு இல்லாமல் இப்படி சிரிக்கிற?
நீ ஒரு பொண்ணா இருந்தா ஹெல்ப் பண்ணியிருப்பேன். நீ தான் ஒரு பஜாரியாச்சே, உனக்கு எதுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்?
ஏய் என்ன? அம்மா கத்த கூட முடியலையே.
இப்போ உனக்காக ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். வேண்டான்னு மட்டும் சொல்லாம கேளு. ஆடிய ஆட்டம் என்ன, ஓடிய ஓட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன.
ஏய் என்ன கொழுப்பா கொழுப்பான்னு கேட்குறேன்.
அடடடடா, இந்த கண் கொள்ளா காட்சியை பார்க்க எனக்கு ரெண்டு கண்ணு பத்தல. என்ன செய்ய?
இருக்க ரெண்டு கண்ணையும் நோண்டிடுவேன்.
முதல்ல கீழே விழுந்திருக்கல, மேலே எந்திரி. பிறவு என் கண்ணு நோன்றதெல்லாம் பார்த்துக்கிடலாம்.
நான் இது எங்கள் வீடு, நான் எந்திரிப்பேன், இங்கேயே கூட உட்காந்துருப்பேன். உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு நீ போ.
எந்திரிக்க முடியலங்கிறத எவ்வளோ அழகா சமாளிக்கிற நீ. ம்
ஏய் என்னால் ஒன்றும் எந்திரிக்க முடியாமல் இல்லை, அதெல்லாம் நான் எந்திரிச்சிருவேன். நீ மொத போ.
நீ எந்திரி, நான் போறேன்.
ஐயோ இவன் வேற எந்திரிச்சு போகவே மாட்டேங்கிறான். தன்மானத்தை பார்த்தா எதுவும் வேலைக்கு ஆகாது போலையே. அவன்கிட்டயே ஹெல்ப் கேட்டுற வேண்டிதான். அர்ஜுன், உண்மையாகவே என்னால் எந்திரிக்க முடியல, இடுப்பு பிடிச்சிக்கிட்டு. என் தங்கச்சி ரூமில் கொண்டு போய் மட்டும் என்னை விட்டுறேன் ப்ளீஸ்.
அப்படி வா வலிக்கு. இன்னொரு நாள் ஏதாவது என்னை எதிர்த்து பேசுன, என்னைக்குமே ஆணவத்துல ஆடக்கூடாது, சரியா? நல்லா புரிஞ்சுக்கோ.
கருமம் எல்லாம் என் நேரம். இவன் கை கொடுத்து தூக்கறதுக்கு எத்தனை வசனம் பேசுகிறான்.
என்ன கழுத்து அந்த பக்கமா திரும்பிருச்சு? கழுத்தும் சுளுக்கிருச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அர்ஜுன்.
Are you okay?
ஆ கொஞ்சம் ஓகே தான் அர்ஜுன், பெயின் கொஞ்சம் இருக்குது. ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன்னா ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ஒரே ஒரு தடவை மட்டும் சிரிச்சுக்கிட்டுமா?
ஐயோ என் இடுப்பே போச்சு. போயும் போயும் இவன் முன்னாடி தான் நான் அசிங்கப்படணுமா? கடவுளே, ஆசையாக ஃப்ரெண்டை பார்க்க போகலான்னு கிளம்புனேன், அதுவும் நடக்கலை. இடுப்பு வலி தாங்க முடியல.
என்னடி வேற ட்ரெஸ் மாற்றிட்டு உட்காந்துருக்க? காலையில் வேற தானே போட்டிருந்த, மூஞ்சி ஏன் ஒரு மாதிரி சோகமாக இருக்கு, என்னாச்சு? அதை ஏண்டி கேட்குற? நான் வசந்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு அவளை பார்க்குறதுக்காக ஆசை ஆசையாக கிளம்புனேன். நான் ஊருக்கு வந்த விஷயமே வசந்திக்கு தெரியாது. இது அவள் வாங்கி தந்த ட்ரெஸ் தானே, அதான் ஆசையாக போட்டுட்டு கிளம்புனேன். சரி கிளம்புனா போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே, இங்கே எதுக்கு உட்காந்துருக்க? முழுசாக கேளுடி. சரி சரி சொல்லு, என்னாச்சு? கரெக்டாக நான் கிளம்பி போகும்போது அர்ஜுன் வேற ஆப்போசிட்டில் வந்தான். அவனையும் பிடிச்சி கோவத்தில் திட்டிகிட்டு இருந்தேன். அவனுக்கும் எனக்கும் வழக்கம் போல் சண்டை வந்துடுச்சு. சரி வழிவிடு நான் போகிறேன்னு கோவத்தில் போகும்போது அவன் முன்னாடியே கீழே விழுந்துட்டேன். ரொம்ப அசிங்கமாக போயிட்டு. அவன் சிரிச்சே நான் இத்தனை நாளில் பார்த்ததே கிடையாது. எப்போ பாரு உருன்னு தான் இருப்பான். ஆனால் இன்றைக்கி நான் விழுந்ததை பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சிட்டான். ஆனால் நான் நல்லா தான் நடந்து போனேன். அங்கே என்னமோ கீழே கொட்டி இருந்துச்சு. யார் கொட்டினாவனே தெரியல, வலிக்கு விட்டுருச்சு. ஐயையோ, அதை நம்ம தானே தெரியாமல் கொட்டணும். அக்காட்ட சொன்னால் வெளுத்து போடுவாளே. ஆமாம், நீ என்ன கையில் கறி துணியோட வந்து நிற்கிற? அது அது வந்து நீ கறி துணியோட நிற்கிறேன்னா அப்போ அங்கே நீ தான் கொட்டினியா? ம், விவரம் தான் சொல்லுவடி, நல்லா சொல்லுவ. யாரோ தெரியாமல் என்னைய கொட்டிட்டாவளே, வேற யாரும் நடந்து வந்தால் வலிக்கு விழுந்துருவாவளேன்னு ஒரு அக்கறையில் போய் கறி துணி எடுத்துகிட்டு வந்து தொடச்சா நீ என் மேலேயே சந்தேகப்படுற. ஓ சாரிடி, நான் டக்குன்னு கையில் கறி துணியை பார்த்தோன்னே நீ தான் கொட்டி வச்சிட்டியோன்னு நினச்சேன். நான்லாம் ஒன்றும் கொட்டலடி, யாரோ கொட்டிட்டாவ, அது யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படியா, சரி விடுட்டி. சரியான கிறுக்கு. யாருக்கு இருக்குன்னு ஏசுற? ஆ, வழியில் எந்த கிறுக்கு அப்படி எண்ணெயை கொட்டி வச்சுச்சோ அந்த கிறுக்கு. கொட்டினா யாராவது கீழே விழுந்துருவாங்கன்னு ஒரு அக்கறை இருக்கா? ஒரு துணியை வச்சு தொடச்சதை க்ளீன் பண்ணா என்ன? சி, நான் விழுந்த மாதிரி யார் கொட்டினாங்களோ அவியலும் விழுகணும். ஐயையோ, இவன் என்ன சாப்பாடுலாம் கொடுக்குறா? ஏய் ஏய் நிறுத்து, எதுக்கு அவியலை திட்டிகிட்டு இருக்க? யாரும் வேணும்னா கொட்டுவாவ, தெரியாமல் கை தவறி விழுந்திருக்கும். தெரியாமல் கை தவறி விழுந்தாலும் அதை க்ளீன் பண்ணியிருக்கணும்ல. க்ளீன் பண்ணணும்னு நினச்சிருப்பாவ, அதுக்கு ஏதாவது துணி தேட போயிருப்பாவ, அதுக்குள்ளே நீ கீழே விழுந்துட்ட. நீ சொல்கிறத பார்த்தா நீ தான் அந்த வேலையை பார்த்துருப்ப போல. ஏட்டி நான் தான் சொல்லுதம்ல நான் இல்லைன்னு, பிறகு எதுக்கு என்னையே சந்தேகிச்சிட்டு இருக்க? இல்லட்டி நீ இப்போ சொன்னியே, ஒரு வேளை அப்படி நடந்திருக்கலாம், அதுக்குள்ளே நீ இடையில வந்திருப்பியோ என்னமோன்னு நான் ஒரு யூகத்தில் தான் சொன்னேன். அப்படியா, சரி சரிடி. அப்பாடா நம்பிட்டா. நான் விழுந்தது கூட எனக்கு பெருசாக தெரியல, போயும் போயும் அவன் முன்னாடி விழுந்தது தான் எனக்கு ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. அவன் எப்படி சிரிச்சான் தெரியுமா? சரி விடுட்டி, நீயும் அவிய கூட சண்டைக்கு நின்றுட்டு தான் இருக்க. அவியலுக்கு இன்னைக்கு இப்படி ஒரு காட்சி கிடைச்சேன்னு விடவா செய்வாவ? எப்படி ரூமுக்கு வந்த நீ? நீயே எழும்பி வந்துட்டியா? அந்த கூத்தை ஆண்டி கேட்க யாரையுமே காங்கல, யாரை கூப்பிடியதுன்னு தெரியல. யாரையாவது கூப்பிட்டு விழுந்து கிடக்கேன்னு சொன்னால் நம்மளை என்ன நினைப்பாவ, அசிங்கமாக நினைப்பாவளேன்னு அங்கே அவன்தான் இருந்தான். ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு அவனையே எழுப்பி விட்டு ரூமில் கொண்டு வந்து விட்டுட்டு போக சொன்னேன். ஓஹோ, அப்படியா சங்கதி?
நான் இருக்கும்போது தான் ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிறிய, நான் இல்லாத நேரம் இப்படியெல்லாம் வேற நடக்குதா? போட்டி நீ வேற. அவன் என்னை கூட்டிகிட்டு இங்கே வந்து விடுறதுக்குள்ள என்னென்னலாம் சொன்னான் தெரியுமா? என்னை கடுப்பேற்றுற மாதிரியே பேசிகிட்டு இருந்தான். எங்கே கோவப்பட்டா திரும்ப அங்கேயே விட்டுட்டு போயிடுவான்னு நான் அமைதியாக பல்ல கடிச்சிட்டு வந்திருக்கேன். எனக்கு சரியான கோவமாக வருது அவன் மேலே. சரி விடுட்டி, எனக்கு தெரிஞ்சு உனக்கும் அந்த அண்ணனுக்கும் முன் ஜென்மத்தில் பகை இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ம், தீராத பகை இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த ஜென்மத்தில் எலியும் பூனையுமா இப்படி அடிச்சுக்கிறிய. என்ன கர்மமோ எனக்கு ஒன்றும் புரியல. சரி விடு, அதையே ஏன் யோசிச்சுட்டு இருக்க? போய் வசந்தி அக்காவை பார்த்துட்டு வா. லூசாட்டி நீ எப்படி போகிறது? ஏமிட்டி வசந்தி அக்கா வீட்டையே மறந்துட்டியா? மூணு மாதம் வெளியூரில் போய் வேலை செஞ்சால் இதெல்லாமா மறக்கும்? ம், மண்ணாங்கட்டி. ஏம்டி நீ வேற, இடுப்பு நல்லா பிடிச்சிக்கிட்டு நகரையே முடியல. வேற எப்படி நான் போய் வசந்தியை பார்க்க? ஓ, நீ அப்படி சொல்லுதியா? சரி விடு, நான் வேணா வசந்தி அக்காவுக்கு ஃபோன் போட்டு இங்கே வர சொல்லட்டுமா? நான் போய் அவளை பார்க்கணும்னு நினச்சேன் டி. சரி விடுக்கா, நான் ஃபோன் போட்டு வர சொல்லியே. வந்த பிறகு நீ இதெல்லாம் சொல்லு என்ன? ஆமாட்டி, இருக்க வழியை பார்த்தா இன்னைக்கு சரியாகும்னு தோணலை. எப்படியும் வலி நாளைக்கு வரைக்கும் இருக்கும்னு நினைக்கேன். கடைசியில் அவளை பார்க்க முடியாமல் போகிறதுக்கு அவளை பார்த்து பேசிட்டாவது போகலாம். நீ ஃபோன் போட்டு வர சொல்லு. ம் சரி, நான் வர சொல்லுதேன்.
அடடா, நம்ம வர்றதுக்குள்ள உறங்கிட்டா போல. ரொம்ப பெயினா இருக்குன்னு வேற சொன்னான். சரி ஓகே, இங்கே வச்சுட்டு போவோம். அவ எழும்பின பிறகு போட்டுக்கிட்டோம்.
எப்பா திரும்பி படுத்தாலே வலிக்குவே, ரொம்ப வலியில் எடுக்குவு. சரி, இதுக்கு மேலே அம்மாட்ட சொல்லாமல் இருக்கக்கூடாது. சொல்லி சித்த மருந்து போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு நினைக்கேன். அட, இங்கே மருந்து இருக்குவு, யார் வந்து வச்சிருப்பா? இலக்கியா தான் வந்து வச்சிருப்பான்னு நினைக்கேன். ஆமாம், நம்ம உறங்கியதுக்கு முன்னாடி அவட்ட தானே பேசணும். நம்ம கீழே விழுந்தது கூட அவகிட்ட தான் சொன்னோம், வேற யார்கிட்டையும் சொல்லலை. அப்போ அவள் தான் எடுத்துகிட்டு வந்து வச்சிருப்பான்னு நினைக்கேன். பைத்தியக்காரி எடுத்து வச்சுட்டு மட்டும் போயிட்டா யார் போட்டு விடுறது? அவளையே வந்து போட்டு விட சொல்லுவோம். ஏட்டி, வசந்தி அக்காவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன். அவையே செத்த நேரம் கழித்து வரேன்னு சொன்னாவ வீட்டுக்கு. வரேன்னு சொல்லிட்டாலோ? சரி சரி சரி, அது இருக்கட்டும். பைத்தியமாட்டி நீ நீ பேசாமல் வந்து மருந்தை இப்படி வச்சுட்டு போயிருக்க. எனக்கு யார் போட்டு விடுவா? கையில் கால்லனா நானே போட்டுக்கிடுவேன். இடுப்பில் நான் எப்படி தேய்க்க முடியும்? எனக்கு மருந்து தேய்ச்சி விட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே? மருந்தா? என்ன மருந்து? என்ன மருந்தா? என்னடி ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்க? நான் உறங்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம், இப்போ தான் எலும்புனேன். எலும்புன பிறகு என் முன்னாடி இந்த மருந்து கடந்து நீ தான் வந்து வச்சேன்னு நினச்சேன். ஏ லூசு, நீ உறங்குனதே எனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட வசந்தி அக்காவுக்கு ஃபோன் பேசுதேன்னு சொல்லிட்டு போனேன்னா அந்த ஆளை மறந்துட்டேன். அம்மா அடுப்பங்கரையில் வேலை தந்தாவ, அதை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் எனக்கு நினைவே வந்து உடனே வசந்தி அக்காவுக்கு ஃபோன் போட்டேன். ஃபோன் போட்டு சொல்லிட்டு இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ தான் ரூமுக்கே வரேன். நீ இவ்வளோ நேரம் உறங்கிட்டு இருந்தேங்கிறதே எனக்கு தெரியாது. இல்லட்டி நான் கீழே விழுந்து எனக்கு அடிபட்டுச்சுங்கிறது உனக்கு மட்டும்தான் சொன்னேன். அதான் மருந்து இருந்ததை பார்த்தோன்னே நீ தான் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டா போலன்னு நினச்சேன். நான் வைக்கலையே, ஒருவேளை பேய் வந்து வச்சிருக்குமோ? ஏன் மட்டும் நீ வேற, மதியான நேரத்துலயே பேய் வரும். ஏட்டி பேய் வர்றதுக்கு நேரங்காலம்லாம் இருக்கா என்ன? நினச்சா வரும், அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியாதுல்ல, அதனால எப்போ வேணாலும் வரலாமே. ஏட்டி பேய்க்கு என் மேலே என்னட்டி அக்கறை வந்து மருந்தெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு? அதுவும் சரிதான், உன் மேலே நானே அக்கறைப்பட மாட்டேன், பிறவு பேய் எதுக்கு அக்கறைப்படணும்? இலக்கியா, சும்மா சும்மா ஃபன் ஃபன். நான் கொண்டு வந்து வைக்கல, பிறவு யாரா இருக்கும்? ஆ கண்டுபிடிச்சிட்டேன், இதை யார் வந்து வச்சாவன்னு எனக்கு தெரியும். யாரு? வேற யாரு, அர்ஜுனண்ணா தான். அவனை பற்றி மட்டும் பேசாதட்டி, அவனால தான் எனக்கு இந்த நிலமை. ஏட்டி அதுக்குன்னு ஓவரா அந்த அண்ணன் மேலேயே பழிய போடாத. நீ கண்ணு தெரியாம என்ன இருந்ததை பார்க்காம போய் விழுந்ததுக்கு அந்த அண்ணன் என்ன செய்வாவ? அதெல்லாம் இல்லை, அவன் முகத்தில் முழிச்சனால தான் எனக்கு அப்படி. யார் முகத்தில் முழிச்சாலும் விழுகணும்னு இருந்தால் விழுகதான் செய்வேன், சரியா? ஏட்டி நான் தான் உனக்கு அக்கா, நீ எதுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? கண்ணா, நான் நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க பக்கம் தான் சப்போர்ட்டுக்கு நிற்பேன். ஐயா மூடிட்டு போ. எதை வச்சு அவன் தான் மருந்து கொண்டு வந்து வச்சிருப்பான்னு நீ சொல்லுத? சிம்பிள்கா, நீ கீழே விழும்போது அவிய முந்தி தான் கீழே விழுந்திருக்க, பிறகு அவிய தான் கொண்டு வந்து என் ரூம்லேயும் உன்னை விட்டுட்டு போயிருக்காவ. எனக்கு மட்டும்தான் நீ கீழே விழுந்தது தெரியும், பிறகு யாருக்கும் தெரியாது. ஒன்று இந்த மருந்தை கொண்டு வந்து வைக்கணும்னா நான் வச்சிருக்கணும், நான் வைக்கல, அப்போ அவிய தானே வச்சிருப்பாவ. நீ சொல்கிறபடி பார்த்தா லாஜிக்கெல்லாம் கரெக்டு தான், ஆனால் அவன் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. அவனே ஒரு உம்முனா மூஞ்சி. அவன் ஏன் அப்படியே இருக்கான்னு அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அப்படி ஒன்றும் அக்கறைப்படுற அளவுக்கு அவன் நல்லவன் கிடையாது. பைத்தியக்காரி, எப்போதுமே ஒருத்தரை தப்பாகவே நினைக்கப்படாது. அவியலுக்குள்ளேயும் நல்ல விஷயங்கள்லாம் இருக்க தான் செய்யும். நீ அவனுக்கு வக்காலத்து வாங்கினது போதும், கிளம்பு. உனக்கு போய் நல்லது சொன்ன பாரு. சீப்பா ஐயப்பா.